ஒன்றுமே இல்லாத பேச்சாளர் மகாவிஷ்ணு விவகாரத்தை ஊடகங்கள் பூத கண்ணாடி வைத்து விவாதித்துக் கொண்டிருக்க, வழக்கம் போல திமுக தங்களது திசை மாற்றும் உத்தியை கையாண்டிருக்கிறது. திருச்சியைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் விடுதியில் தங்கி கல்லூரியில் படித்து வந்துள்ளார். அமைச்சர் அன்பில் மகேஷிடம் ஓட்டுநராக இருப்பதாக கூறிய சிலம்பரசன் எனும் நபர் இந்த பெண்ணை விரும்புவதாக கூறி இருவரும் பழகி வந்துள்ளனர். வார விடுமுறை நாட்களில் மட்டுமே ஊருக்கு வரும் அந்த பெண்ணை திருமணம் குறித்து முக்கியமாக பேச வேண்டும் என்று கூறிய சிலம்பரசன் ஒரு இடத்திற்கு அழைத்துச் சென்று தனது நண்பர்கள் 5 பேருடன் சேர்ந்து கூட்டு பலாத்காரம் செய்திருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் அதை படம் பிடித்து வைத்து அந்த பெண்ணை தொடர்ந்து மிரட்டி வந்துள்ளார். இந்த பாலியல் கொடுமை மேலும் தொடர்ந்ததை அடுத்து விவகாரம் பெண்ணின் பெற்றோருக்கு தெரிய வந்துள்ளது. இதனால் தற்போது அந்த பெண்ணும் குடும்பமும் சிலம்பரசன் மீதும் நண்பர்கள் மீதும் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இந்த செய்தி எந்த ஊடகத்திலும் விவாதிக்கப்படவோ பெரிதாக வெளிவரவோ இல்லை என்பதுதான் உச்சக்கட்ட கேவலம். கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலையை தொடர்ந்து பாலியல் விவகாரங்கள் வெளிவரத் தொடங்கியிருக்கும் நிலையில் தமிழகத்தில் இதற்கான தகுந்த நடவடிக்கை இருக்கிறதா என்பது மிக பெரும் கேள்விக்குறி. அமைச்சர் அன்பில் மகேஷ், அமைச்சர் திரு KN Nehru ஆகியோர் தங்களது அதிகார அரசியலை நிலைநாட்ட போராடும் திருச்சி பகுதியில் கல்லூரி மாணவிக்கு விடுதிக்குள் வைத்து நடந்த பாலியல் அத்துமீறல் விவகாரமே மாணவிகள் வீதிக்கு வந்து போராடிய போதுதான் வெளியே தெரிந்தது. அதே திருச்சியில்தான் அரசு உதவி பெறும் பள்ளியில் தங்கி படித்த 50 குழந்தைகள் அரசு மருத்துவரால் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டுள்ளனர். எல்லாவற்றிற்கும் மேலாக அமைச்சரின் ஓட்டுநர் என்று கூறிய நபர்தான் கூட்டு பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்டுள்ளார். இந்த விவகாரம் அமைச்சருக்கு தெரிவிக்கப்பட்டதா? 100 காவலர்கள் ஒன்றாக போய் இந்த மிருகங்களை கைது செய்தார்களா? என் பள்ளிக்கு வந்து என் ஆசிரியரை அவமானப்படுத்துகிறாயா என்று சினிமா ஹீரோ போல் வசனம் பேச நினைத்த அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தற்போது தனது எல்லைக்குள் வந்திருக்கும் இந்த விவகாரத்திற்கு பொங்குவாரா அல்லது அந்த சிலம்பரசனை யார் என்றே தெரியாது என சொல்வாரா? முக்கியமாக கைகளை கட்டிக்கொண்டு ஊடகங்களில் போஸ் கொடுத்து உலகமகா விவாதங்களில் ஈடுபடும் உத்தமர்கள் எல்லாம் இதை பற்றி பேசாமல் ஊமைகளாக வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதுதான் திராவிட அரசின் ஜனநாயக ஊடக சுதந்திரம். மணிப்பூர் வரைக்கும் போக தெரிந்த திருமதி கனிமொழி அவர்கள் அருகிலேயே இருக்கும் திருச்சிக்கு போனாரா? பள்ளி குழந்தைகளை சந்தித்தாரா? கல்லூரி மாணவிகளுக்கு ஆறுதல் கூறினாரா? கூட்டு பலாத்காரம் செய்யப்பட்ட இந்த பெண்ணுக்கு நீதி வேண்டும் என பேசுவாரா? ஒரத்தநாடு பகுதியிலும் இதே போன்று கூட்டு பலாத்காரம் செய்யப்பட்ட பெண்ணுடைய விவகாரத்தை எந்த ஊடகமும் பேசவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சட்டம் ஒழுங்கு மீறல்களை எல்லாம் பேசிவிட்டால் தமிழகம் தலைநிமிர்ந்து விட்டது என்று விளம்பரம் செய்ய முடியாதே என ஊடகங்களும் திமுகவும் வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. அடுத்த தேர்தலில் கூட 2000 சேர்த்து கொடுத்துவிட்டால் தன்மான தமிழினம் பாலியல் கொடுமையாவது இந்து மதமாவது என தூக்கி போட்டுவிட்டு உங்களுக்கேதான் ஓட்டு போடுவார்கள் என்பது நமது கருத்தாக இருக்கிறது.